Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னாக்க காரக்குழம்பு ரெசிபி தான். நம்மளோட பேச்சுலர் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தர் ஈஸியான மெத்தடில் எனக்கு காரக்குழம்பு ரெசிபி போடுங்க ஆண்டின்னு கேட்டாங்க. அவங்களுக்காக இந்த ரெசிபியை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நல்லா அடிகனமான ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். அது அடுப்பில் வச்சுட்டு ஆன் பண்ணிட்டேன். கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம 1/2 கப் நல்லெண்ணெய் குத்திக்கலாம். நல்லெண்ணெய் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்செடுத்து இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பிஞ்ச் வெந்தயம், காஞ்ச மிளகா 2, அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு எல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்செடுத்து நான் ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுத்து நான் ஒரு 2 முழு பூண்டு எடுத்து தோலை உரித்து சுத்தம் செஞ்சுட்டு வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து பூண்டு கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பையும் போட்டுடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுத்து நான் வந்து இதில் ஒரு 2 முருங்கைக்காயும் 2 கத்திரிக்காயும் நீளவாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சோன்னா அற்புதமாக இருக்கும். இதோட கூட மாங்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இது ஒண்டி தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணியை குத்தி தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். காயெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் இழுத்துன்றது. இப்போ நம்ம வந்து இதோட கூட ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும் வத்த குழம்பு. இப்போ இதோட கூட நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான் போடுறேன். இந்த சாம்பார் பொடியோட ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. வேணும்னா லிங்க் தரேன், போய் செக் பண்ணிக்கோங்க.
உப்பு வந்து நம்ம கடைசியாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி வதங்கச்சு நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்துன்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த மசாலா பொடியெல்லாம் அந்த எண்ணெயிலேயே கலந்து விட்டுடலாம். மசாலா பொடியோட பச்சை வாசனை போகட்டும். அதுக்கப்புறம் புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும்.
இப்போ பாருங்க, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து 2 டம்ளர் தண்ணி குத்தி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். ஏதாவது தேவைப்பட்டாக்க போட்டு ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த புளியோட பச்சை வாசனை நல்லா போகணும். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தா நல்லா குழம்பு கொதிச்சு நல்லா சூப்பராக நல்லா திக்காக செண்டாட்டம் வந்துடுது பாருங்க. இப்படி இருக்கணும் காரக்குழம்புனா. காரக்குழம்புக்கு சைட் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பொட்டேட்டோ ஃப்ரை தான். காம்பினேஷன் அற்புதமாக இருக்கும். கடைசியாக ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல மறந்துட்டேன், சாரி. வெல்லம் போட்டிங்கனாக்கா காரக்குழம்பு அற்புதமாக இருக்கும். அவ்வளோதான். வெல்லம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டாக்க காரக்குழம்பு ரெடி. சுட சுட சாதத்தில் காரக்குழம்பை குத்திட்டு நல்லா உருளைக்கிழங்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோமா அப்படியே தேவாமிர்தமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுது. டேஸ்ட்டு, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக அற்புதமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.